Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளுக்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடுப்பிலி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நிவாரணப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கம் மூலம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துக்கு தெரிவிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நிவாரணங்களை வழங்கும் போது மாவட்ட செயலாளர் ஊடாக உரிய முறைமைகளுக்கு அமைந்த செயற்பாட்டை முன்னெடுக்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனமழை காரணமாக மண் ஈரப்பதத்துடன் உள்ளமையினால் விழிப்புடன் இருக்குமாறும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படும் போதெல்லாம் உடனடியாக குறித்த இடத்தை விட்டு வெளியேறுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்தத்திற்குள்ளான இடங்களை பார்வையிடுவதற்கு வருகையை தெரிவிக்குமாறும் அது மிகவும் ஆபத்தானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ள நீர் மிகவும் வேகமான நீரோட்டத்துடன் பாய்வதாகவும் அதனால் நீரில் குளிப்பதையும் களியாட்டங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்குமாறும் அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் இந்தியா மற்றும் பாகிஸ்தானை சேர்ந்த நிவாரணக் குழுக்கள் செய்து வரும் பணிகளை பாராட்டிய அவர் அவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துள்ளார். திருகோணமலை வாகரை கடற்கரையில் நேற்று அடையாளம் காண முடியாத அளவு சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் குறித்த சடலம் பல நாட்களின் பின்னர் கரையொதுங்கியுள்ளது. சுன்னிக்குளம் சாலை கடற்பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐந்து கடற்படை வீரர்கள் தொடுவாய் வெட்டச் சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தனர். இவர்களை பல நாட்களாக கடற்படை தேடி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் திருகோணமலை வாகரை பகுதியில் இனம் தெரியாத சடலம் ஒன்று இவ்வாறு கரையொதுங்கியுள்ளது. சடலத்தை அடையாளம் காணும் செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதலே புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறி மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாயசிங்க தெரிவித்துள்ளார். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்தும் அறிந்தும் அதனை அரசாங்கத்துக்கு தெரிவிக்க தவறியமைக்காக எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அவர் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில் புயல் வரவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களமோ அரசாங்கத்திற்கு எவ்வித முன் அறிவிப்பையும் வழங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் தாங்கள் கூறியது போல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்தால் அரசாங்கத்தைப் போலவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளான எதிர்க்கட்சிகளும் இதே போன்ற பொறுப்பு உள்ளது என்று அவர் கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் srilanka பொதுஜன பெரமுன மற்றும் எதிர்க்கட்சிகள் கடந்த நவம்பர் பதினொன்று முதல் இருபத்தி ஆறு வரை பதினான்கு நாட்கள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டன. அவர்களில் எவரும் அதனை நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை. மாறாக அனர்த்தம் ஏற்படும் வரை அதை ரகசியமாக வைத்திருந்தனர். எத்தகைய அனர்த்தத்தை தடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருப்பது போலவே எதிர்க்கட்சிகளுக்கும் பொறுப்புள்ளது. அவர்களும் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே என்று மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதை வெளியிடாமல் மறைத்தமை மூலம் எதிர்க்கட்சியினரே அரசாங்கத்தை விட மோசமான குற்றத்தை செய்துள்ளதால் அரசாங்கங்கள் மீது எதிர்க்கட்சிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலவாத்துக்குடையில் உள்ள ஒரு துணிக்கடையின் உரிமையாளரை பெண்கள் உடை மாற்றும் அறைக்குள் கமராவை மறைத்து வைத்து பெண்கள் உடை மாற்றுவதை பதிவு செய்து புடவைக்கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி தெரிவித்துள்ளது. தலங்கம காவல்துறையின் தகவலின்படி நேற்று திங்கட்கிழமை கடையின் உடை மாற்றும் அறைக்குள் மறைத்து வைக்கப்பட்ட கமராவை அதிகாரிகள் கண்டுபிடித்ததை அடுத்து புடவைக்கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபருக்கு சொந்தமான ஒரு கைபேசி ஆய்வு செய்யப்பட்டதுடன் அதில் அறைக்குள் பதிவு செய்யப்பட்டு இருநூற்றி ஒரு காணொலிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பெண்கள், இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆடை மாற்றும் காணொலிகள் மற்றும் ஒரு வீட்டின் குளியலறையில் ஒரு பெண் குளிக்கும் தனி காணொலி ஆகியவை காட்சிகளில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மட்டக்களப்பு நீதிமன்றத்திற்குள் செவ்வந்தி பாணியில் செயற்பட்டு கைது செய்யப்பட்ட போலீஸ் சட்டத்தரணியை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்ற நீதிபதி திங்கட்கிழமை உத்தரவிட்டார். ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்ததுடன் சில சட்டத்தரணிகளையும் ஏமாற்றிய போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை கடந்த நவம்பர் எட்டாம் தேதி ஒந்தாச்சிமடம் பகுதியில் வாடகையில் குடியிருந்த வீடு ஒன்றில் வைத்து கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட நீதிவான் இதுவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். கடந்த சில நாட்களுக்கு இலங்கைக்கு, குறிப்பாக கொழும்புக்கு பலத்த மழை பெய்யும் என்று பிபிசி வானிலை முன்னறிவித்துள்ளது. வங்களா விரிகுடாவில் மேகமூட்டம் இந்த வாரம் புயலாக உருவாகக்கூடும் என்று பிபிசி வானிலை ஆய்வாளரான லோஜிஸ் லியர் தெரிவித்துள்ளார். புயல் படிப்படியாக மேற்கு நோக்கி நகரப்போகின்றது. அது புயலாக மாறினாலும் இல்லாவிட்டாலும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் இலங்கையின் சில பகுதிகளில் தீவிர மழை பெய்யும் என்று லூஜிஸ் பியர் தெரிவித்துள்ளார். மழைக்கால வானிலை இலங்கையை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அவ்வப்போது நாட்டில் சில நிலையற்ற கனமழை பெய்யும் என்றும் அவர் இதன்போது மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் விடுமுறை வழங்கப்பட்டுள்ள பாடசாலைகள் எதிர்வரும் பதினாறாம் தேதி மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சில் நேற்றைய தினம் நடைபெற்ற கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய பாடசாலை அதிபர்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள், அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தின் போது பின்வரும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி அனைத்து தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளும் டிசம்பர் பதினாறு அன்று திறக்கப்பட வேண்டும். அன்றைய தினம் திறக்க முடியாத பாடசாலைகளுக்கான தொடக்க நிலைகள் நாளைய தினம் நிர்ணயிக்கும் அதிகாரம் பாடசாலை அதிபர்களுக்கும் மாகாண வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் வழங்கப்படுகின்றது. வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட முதலைக்கோவில் பகுதியில் வாளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் வாளுடன் வட்டுக்கோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை காவல்துறையினர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. வாழைச்சேனை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இரண்டு துப்பாக்கிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இருபதாம் கட்டை பகுதிக்கு அருகிலுள்ள தொலைபேசி கம்பம் ஒன்றின் அருகே மறைத்து வைக்கப்பட்டிருந்த குறித்த துப்பாக்கிகள் மீட்கப்பட்டன. இதன்போது மைக்ரோ ரக கை துப்பாக்கியொன்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் நான்கு தோட்டாக்களும் மற்றும் வெளிநாட்டு தயாரிப்பான ரிவால்வர் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று அதிகாலை வேளையில் வல்லான மத்திய ஊழல் ஒழிப்பு தாக்குதல் பிரிவின் அதிகாரிகள் கொண்ட குழுவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக வாழைச்சேனை காவல் நிலைய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினூடாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் நூற்றி தொன்னூற்றி இரண்டு பேரை இதுவரை காணவில்லை. நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் ஐந்து லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்து பதினேழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி மூன்று பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தகவலின்படி கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது இறப்புகளும், பதுளை மாவட்டத்தில் தொன்னூறு இறப்புகளும், குருநாகல மாவட்டத்தில் அறுபத்தி ஒரு இறப்புகளும், கேகாலை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு இறப்புகளும், புத்தளத்தில் முப்பத்தி ஏழு இறப்புகளும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு இறப்புகளும் பதிவாகியுள்ளன. இதேவேளை இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒரு பேர் இன்னும் தற்காலிக தங்குமிடங்களில் தங்கியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் மையத்தின் செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.